வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், கோடைகால சிறப்பு ரயிலாக ஒரு புதிய ரயிலை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. எங்கே இருந்து அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் இருந்து. கோயம்புத்தூரில் இருந்து தன்பாத் வரைக்கும் அந்த சிறப்பு ரயிலானது இயங்க இருக்கிறது. என்னைக்கு இருந்து அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி தான், இருபத்தி ஆறாம் தேதியில் இருந்து. இது என்ன ப்ரோ இன்னைக்கு ட்ரெயினை வச்சுக்கிட்டு இப்போ சொன்னால் எப்படி அப்படின்னு தானே கேட்குறீங்க. நான் இன்றைக்கி ஏம் பண்ணி சொல்லுங்க. இன்னையிலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பத்து சேவைகள் இந்த ரயிலானது செயல்பட போகிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் கோயம்புத்தூரில் இருந்து காலையில் பதினொன்று ஐம்பதுக்கு கிளம்புற இந்த ரயிலானது ஈரோடு, திருப்பூர், சேலம், காட்பாடி, ஜோலார்பேட்டை வழியாக சென்னைக்கு போகுது. சென்னையில் பெரம்பூர் அப்படிங்கிற ஸ்டேஷனில் தான் இந்த ட்ரெயின் போகுது, சென்ட்ரலுக்கு போகாது. அங்கேருந்து அஸ் யூஸ்வல் ரூட் வழக்கமாக விஜயவாடா, ராஜமுந்திரி, விசாகப்பட்டினம் ரூட் வழியாக தன்பாத் போயிட போகுது. மூணாவது நாள் காலையில் எட்டு முப்பது மணிக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை எட்டு முப்பது மணிக்கு இந்த ரயிலானது தன்பாத் போயிடும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் அங்கே இருந்து இந்த ட்ரெயின் ஜீரோ அறுபது அறுபத்தி நாலு அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் கிளம்புற ட்ரெயினானது திரும்பவும் சென்னை வழியாக செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி புதன்கிழமை அதிகாலை மூணு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு கோயம்புத்தூரை வந்து சேரும். இப்படி நார்த்து போகிற இல்லை நார்த் ஈஸ்ட் போகிற ட்ரெயின்லலாம் என்ன பலன் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் இருந்து தான் இந்த ட்ரெயின் கிளம்புது. அப்படிங்கும்போது சென்னை போகிறதுக்கு வெள்ளிக்கிழமைகளில் நமக்கு இருக்கக்கூடிய பகல் நேர ஆப்ஷனாக இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்திக்க முடியும். பதினொன்று ஐம்பதுக்கு தான் இந்த ட்ரெயினானது கிளம்புது, சென்னை வழியாகத்தான் போகுது. அதே மாதிரி ரிட்டர்ன் வரும்போதும் செவ்வாய்க்கிழமை இரவு இந்த ட்ரெயின் சென்னையை கிராஸ் பண்ணுறதுனால சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு சிறப்பு ரயிலாக இந்த ரயிலை நம்ம எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கேருந்து ஆந்திரா இந்த மாதிரியான பகுதிகளுக்கெல்லாம் போகணும்னு பிளான் பண்ணாலும் இந்த ட்ரெயினை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். கோயம்புத்தூரில் இருந்து கிளம்புறதுனால கோவை மக்களுக்கு அதிகப்படியான இருக்கைகளுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.